இந்த இந்த படத்தினை திரைப்படத்தினை பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றிய முதல் கருத்து வந்து, ஒரு சமூகத்தில் அரசியல் பேசும் பொழுது அறிவுபூர்வமான விஞ்ஞானபூர்வமான ரீதியாக அரசியல் பேச வேண்டும் என்பதை நான் முழுமையாக நம்புகின்றவன். ஒரு அத்தகைய ஒரு அரசியல் தன்மையினை இந்த படம் முன்வைத்துள்ளதை மிகவும் போற்றுகின்றேன். பிறகு ஒரு சமூகத்திற்கு பண்பாட்டு கலாச்சாரம் நெகிழ்வு கலாச்சார நெகிழ்வுகள் என்று சொல்லும் பொழுது மாமன் அத்தை உறவுகள் பற்றி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு உறவினை இந்த சமூகம் உருவாக்கும் பொழுது, பிறகு விஞ்ஞான ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் அந்த சமூக உறவுகளை பார்க்கும் பட்சத்தில் இந்த இந்த திரைப்படம் ஒரு அறிவுபூர்வமான விஞ்ஞான ரீதியான ஒரு திரைப்படம் என்பதை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த இரண்டு கருத்துக்களைத்தான் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். சமூகத்தை பற்றி பேசும் பொழுது நாம் அரசியல் ரீதியாக மத கலவரங்கள், சாதி கலவரங்கள் இவற்றை பற்றி நிறைய நாம் பேசும் பொழுது ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் நாம் எடுத்து சொல்ல சொல்லக்கூடிய ஒரு தன்மை இந்த படத்தில் இருக்கும் பொழுது நாம் சமூக மாற்றங்களுக்காகவும் சாதி சார்ந்த ஒரு உணர்வுகளுக்கு எதிரான ஒரு ஒரு அறிவுபூர்வமான இத்தகைய படங்களை கொண்டு செல்ல வேண்டும். தோழி அவர்கள் மதி மதிப்புத்தக்க தோழி அவர்கள் முன்பு கூறினார், இந்த படத்தில் அரசியல் இல்லை என்றார், அரசியலே இல்லை என்றார். இந்த படம் முழுமையான அரசியல் படம் என்று தான் நான் நினைக்கின்றேன். முழுமையான சமூக அரசியல் படம். இதையும் நாங்கள் அரசியல் விஞ்ஞான ரீதியாக எடுத்து செல்ல விரும்புகின்றோம். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.